Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இன்றைக்கு நம்ம நாட்டையே ஒட்டு மொத்தமாக உலுக்கி கொண்டிருக்கும் அதிர்வலையை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். கர்நாடகா மாநிலம் தட்சிண கன்னடா என்கின்ற மாவட்டத்தில் அமைந்துள்ள தர்மஸ்தலாவில் உள்ள மஞ்சுநாதா என்கின்ற கோவில். சுமார் எட்டுநூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த இந்த மஞ்சுநாதா கோவில் தர்மஸ்தலா இடத்தை சுற்றியுள்ள மர்மத்தை நான் உடைக்கிறேன்னு சொல்லி முகம் மூடப்பட்ட நிலையில் வந்திருக்கும் இந்த மனிதர் சொல்வது. கடந்த சில தினங்களாக, அதிலும் மிக முக்கியமாக கடந்த இரண்டு நாட்களாக கர்நாடகா மாநிலத்தையே ஒட்டுமொத்தமாக உலுக்கி கொண்டிருக்கும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருக்கும் இந்த நபர் யார்? அதைத்தான் இந்த காணொலியில் ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். படத்துல நம்ம பார்க்கிற இந்த நபர் பாதம் முதல் தலை வரை கருப்பு துணியால் பாதுகாப்பாக மூடி வைத்து அவரை நீதிமன்றத்துக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. தர்மஸ்தலா ஃபைல்ஸ் என்கின்ற தலைப்பில் உருவான இந்த வழக்கை தொடர்ந்தவரே இந்த நபர் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை தர்மஸ்தலாவில் ஒரு துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து கொண்டிருந்தவர். இவர் திடீரென்று இந்த மாதம் ஜூலை கடந்த நான்காம் தேதி அன்று தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் புகார் ஒன்று பதிவு பண்றாரு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை தர்மஸ்தலாவில் துப்புரவு பணியாளராக வேலை செய்து கொண்டிருந்த சமயத்தில் எக்கச்சக்கமான பெண்களின் பிணத்தை புதைத்தும் எரிச்சிருக்க நானு. இப்படி ஒரு புகாரை திடீரென்று காவல் நிலையத்தில் வந்து கொடுத்ததை அடுத்து ஒட்டுமொத்த காவல் நிலையத்திற்கு அதிர்ச்சி. உடனடியாக இது சம்பந்தமாக மேலதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு அதன் பிறகு அந்த நபரிடமிருந்து புகார் எழுதி வாங்குறாங்க. பிறகு உச்ச நீதிமன்ற வழக்கறிஞரான தனஞ்சய் என்பவர் மூலமாக இந்த நபர் கர்நாடகா உயர் நீதிமன்றத்தில் இது குறித்து வழக்கு ஒன்று பதிவு பண்றாரு. இவர் பதிவு செய்த இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் கொடுப்பதற்காகத்தான் இவ்வளவு பாதுகாப்பாக நீதிமன்றத்துக்கு வர்றாரு. இவர் வாக்குமூலத்துல என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நான் தர்மஸ்தலாவில் துப்புரவு பணியாளராக இருக்கும் பொழுது நிறைய இளம் பெண்களின் பிணங்களை கொண்டு வந்து போட்டு எரிக்க சொல்லுவாங்க, புதைக்க சொல்லுவாங்க. நான் செஞ்சிருக்கேன். ஆரம்பத்தில் நான் தர்மஸ்தலாவில் பணிக்கு சேர்ந்த சமயத்துல நான் புதுசு வேலைக்கு, அப்ப திடீரென்று நியூஸ் பேப்பரால் சுற்றப்பட்ட ஒரு பணத்தை எடுத்து வந்து கொடுப்பாங்க. இதை புதைக்க சொல்லுவாங்க, நான் புதைச்சிருக்கேன். அதற்கு பிறகு சில தினங்கள் கழித்து திடீரென்று ஒரு பெண்ணோட பிணத்தை கொண்டு வருவாங்க, இதை டீசல் ஊற்றி எரிக்க சொல்லுவாங்க, எரிச்சிருக்கேன். இதெல்லாம் நீதிமன்றத்துல அவர் கொடுக்கிற வாக்குமூலம். அதை அடுத்து தொடர்ந்து நாளுக்கு நாள் வருகின்ற பெண்களின் பிணங்கள் அதிகமாகுது. என்னங்க அப்படின்னு ஏதாவது கேட்டா தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனவர்களின் பிணங்கள். மேலும் அந்த தர்மஸ்தலாவுக்கு பக்கத்துல உள்ள நேத்ராவதி என்கின்ற நதி, அந்த நதியில் வருகின்ற அடிச்சின் வர பெண்களின் பிணங்கள் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுதான் பாருங்க இவரை இதை போன்ற வேலையெல்லாம் செய்ய வச்சாங்களாம். நாளாக நாளாக எனக்கு ஒரு சந்தேகம், அதாவது அவருக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சுன்னா, வருகின்ற பிணங்கள் அனைத்தும் பெண்களின் பிணமாக, அதுவும் இளம் பெண்களின் பிணமாகவே இருக்கிறதே அப்படின்னு பயப்பட தொடங்குறாராம். ஒரு கட்டத்துக்கு மேல நான் செய்ய மாட்டேன்றாராம். நீங்க கொண்டு வந்து கொடுக்குற பிணத்தை எரிக்க மாட்டேன், புதைக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இவர் அடிச்சு சித்திரவதை பண்ணி மிரட்ட தொடங்குறாங்களாம். இந்த வேலையை மட்டும் நீ செய்யலைன்னா நீயும் காலி, உன் குடும்பத்தையும் சேர்த்து காலி பண்ணுவோன்னு சொல்லி மிரட்டி தொடர்ந்து பிணங்களை புதைக்க வைக்கிற வேலையை இவரை பார்க்க வச்சாங்களாம். சரி, தொடர்ந்து பிணங்களை, பெண்களின் பிணங்களை கொண்டு வந்து கொடுத்து எரிங்கப்பா புதைங்கப்பான்னு சொல்றாங்களே, யாரு செய்ய சொல்றது, யார் உத்தரவு கொடுக்கறதுன்னு கேட்டாதான் அந்த தர்மஸ்தலாவில் உள்ள ஹையர் அபிஷியல்ஸ் ஹையர் அபிஷியல்ஸ் கொடுத்த உத்தரவின் பேரில் தான் நான் இதை போல செஞ்சேன்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நீங்க காணாமல் போனதாக சொல்றாங்களே, அது என்னன்னு கேட்கும் போதுதான், அதாவது அங்க தொட்டு இங்க தொட்டு எங்கெங்கேயோ பாருங்க தொட்டு கடைசியில என் வீட்டில் உள்ள ஒரு இளம் பெண்ணையே இவங்க கடத்தி செல்ல முயற்சி பண்ணாங்க. நான் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், என்னால யாரையும் எதிர்த்து போராட முடியாது என்பதற்காகத்தான் அவங்க கிட்ட இருந்து குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் நான் அங்கிருந்து வெளியேறி வேறு ஒரு மாநிலத்துல பதுங்கி வாழ்ந்திருந்தேன்றது. சரி, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு கர்நாடகா மாநிலத்தை விட்டு வெளியேறிய இவர் பத்து பதினோரு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த நிலையில் திடீரென்று இப்ப இந்த புகாரை கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கும் போதுதான் என் மனசாட்சி என்னை உலுக்கியது. எக்கச்சக்கமான பெண்களின் பிணங்கள் என் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது, என்னால தூங்க முடியல, நிம்மதி இழந்து வேற வழியே இல்லாம உண்மையை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காகத்தான் இந்த புகாரை கொடுத்து இந்த வழக்கம் தொடர்ந்திருக்கேன்ட்டு இவர் வாக்குமூலத்தை முடிக்கிறாரு. அடுத்து எட்டுநூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த இந்த மஞ்சுநாதா கோவில் தர்மஸ்தலா என்கின்ற இடம், இதன் மீது வேறு ஏதோ ஒரு இயக்கத்தின் தூண்டுகோலின் பேரில் ஏன் இந்த நபர் இதை போன்ற ஒரு புகார்லாம் பொய்யாக கொடுத்திருக்க கூடாது அப்படின்னு கண்டிப்பா கேட்பாங்கன்னு தெரியும். அதனால்தான் பாருங்க, இந்த நபர் வெறும் எழுத்துப்பூர்வமாக வாய்மொழி மூலமாக வாக்கு மூலம் மட்டும் அல்லாமல் ஒரு பேக் கொண்டு வந்திருக்காரு. பாத்தீங்களா கையில அவரு அவர் கையில கொண்டு வந்திருக்கிற அந்த பேகுக்குள்ள இருக்கிற எக்கச்சக்கமான போட்டோஸ், புகைப்படங்கள் மற்றும் ஒரு எலும்பு கூடு. தர்மஸ்தலாவுக்கு அருகில் அமைந்துள்ள நேத்திரவதி என்கின்ற ஆற்றங்கரையில் இவரால் புதைக்கப்பட்ட நிறைய பெண்களின் எலும்பு கூடுகள் அங்க இருக்கு. அந்த எலும்பு கூடுகளில் ஒரு எலும்பு கூடு தான் இவர் கொண்டு வந்திருக்கிற பேகுக்குள்ள இருக்குன்றது. அதைத் தொடர்ந்து இந்த நபர் கையோடு கொண்டு வந்த அந்த எலும்பு கூடை பரிசோதனை செய்வதற்காக ஒரு அதிகாரியை அப்பாயிண்ட் பண்றாங்க. மறுதினம் இது குறித்து பரிசோதனை செய்யப்படும் என்று. ஆனால் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் பேரில் அந்த எலும்பு கூடை பரிசோதனை செய்வதற்காக நியமனம் செய்யப்பட்ட அந்த அதிகாரி மறுநாள் காலை நீதிமன்றத்துக்கு வரவே இல்லைங்களா. வாக்குமூலம் கொடுத்த இந்த நபர்ல இருந்து நீதிபதி உட்பட எல்லாருமே பாருங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சோதனை செய்யும் அதிகாரி வருவாருன்ட்டு. கடைசி வரை அந்த அதிகாரி வரவே இல்லைங்களா. கேட்டாக்கா அவர் யாரோ கடத்திட்டாங்கன்ற ஒரு தகவல் வருதுங்களாம். இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒரு நபர் பத்து வருஷமா காணாமல் போன ஒரு நபர் திடீரென்று வராரு. அந்த மஞ்சுநாத் டெம்பிள் மற்றும் அதை சுற்றியுள்ள தர்மஸ்தலா இடத்தின் பின்னணியை உடைக்கிறாரு. நீதிமன்றத்துல வாக்குமூலம் கொடுக்குறாரு. நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறாங்க, அந்த எலும்பு கூட சோதனை பண்ணுங்கன்ட்டு. சோதனை செய்ய வேண்டிய அதிகாரி பாருங்க திடீர்னு காணாம போறாரு. கேட்டாக்க கடத்தின்னு போயிட்டாங்கன்றாங்க. அப்ப இந்நேரம் இது எந்த அளவுக்கு பெரிய அளவுல வெடிச்சிருக்கணும், அதுதான் கிடையாது. ஏன் வெடிக்கணும்? யாரோ ஒருத்தர் திடீர்னு, அதுவும் பாருங்க பத்து பதினோரு வருஷமா காணாம போன திடீர்னு ஒரு நபர் வராரு. நான் தர்மஸ்தலாவில் இத்தனை வருஷமா ஒர்க் பண்ணியிருந்தேன், அங்க இதே போல நடக்குதுன்னு சொல்லுவாரு. அதை கேட்டு விட்டு நாங்க திடீர்னு பிரச்சனை பண்ணி எல்லாத்தையும் வெடிச்சு செதறி உடனே பெரிய பெரிய அதிகாரிகளை அப்பாயிண்ட் பண்ணணுமா, இது என்னன்னு பாருங்கப்பா விசாரிங்கப்பான்ட்டு.
பொறுமையா விசாரிப்போம், இந்த வழக்கு சம்பந்தமாக என்னென்ன விசாரிக்கணுமோ விசாரிங்கன்னு சொல்லி கர்நாடக மாநிலம் பாருங்க ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்பாயிண்ட் பண்றாங்களாம் இந்த வழக்கை விசாரிங்கன்ட்டு. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, ஒரு எஸ்ஐடி கூட ஃபார்ம் பண்ணல இது வரைக்கும். ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணி இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை கொண்டு வந்து வைக்கிறாருப்பா அந்த தர்மஸ்தலாவின் மீது. அதுவும் இதற்கு முன்பாக அந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தவர். இதன் பின்னணியில் என்னன்னு பாருங்கப்பா, தோண்டுங்கப்பா, அவர் சொல்ற இடத்த அவர் சொல்ற இடத்த தோண்டி பாருங்க, உண்மையா பொய்யான்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு யாரும் பாருங்க அதை போல நடவடிக்கை எல்லாம் இறங்கல. மாறாக கர்நாடகா மாநில முதலமைச்சர் என்ன சொல்றாரு சித்தாராமையா அவர்கள், ஏங்க பத்து பதினொரு வருஷமா காணாம போன ஒரு மனுஷன் திடீர்னு வந்து இதை போல சொன்னார்னா அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு யாருக்கு தெரியுங்க? ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா வெயிட் பண்ணுங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம், பார்த்ததுக்கு அப்புறம் புறவு நடவடிக்கை எடுத்துக்கலான்ட்டு ரொம்ப சாதாரணமா சொல்றாருங்க. ஏதோ பித்தளை சொம்ப காணாம போச்சுன்ட்டு யாரோ வந்து புகார் கொடுத்ததை போன்று அந்த பித்தளை சொம்பை தேடி ரெண்டு நாள் போட்டு எங்க இருக்குன்னு சொல்றேன்னு சொல்லி ஏன் கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாமல் சர்வசாதாரணமா இந்த விஷயத்தை கடந்து போகணும்னு நினைக்கிறாங்க? ஏனென்றால் இப்ப மட்டும் கிடையாதுங்களா, இந்த தர்மஸ்தலாவின் மீது இதற்கு முன்பாகவே நிறைய முறை, அதிலும் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இதே போன்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அந்த தர்மஸ்தலாவின் மீது வருகிறது. பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த தர்மஸ்தலாவுக்கு ட்ரிப்புக்கு வந்த சமயத்தில் தான் காணாமல் போயிடுறாங்கன்ட்டு. ஆனால் சரியான முறையான புகார் எதுவும் வராத காரணத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே இதை போன்ற பிரச்சனை வந்த சமயத்தில் அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்களாம். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் சௌஜன்யா என்கின்ற சிறுமி, அதாவது பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட அந்த சமயத்தில் அந்த சௌஜன்யா என்கின்ற சிறுமிக்கு பதினேழு வயது. இந்த தர்மஸ்தலாவில் தான் தன்னுடைய மகளை இதை போல பாலியல் வன்கொடுமை செய்து நாசம் பண்ணிட்டாங்கன்னு அந்த சௌஜன்யாவோட பெற்றோர்கள் புகார் கொடுக்கிறாங்க. ஆனால் புகாரின் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. கிட்டத்தட்ட அந்த சமயத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது இந்த சௌஜன்யா என்கின்ற சிறுமியோட வழக்கு. இது குறித்து கம்யூனிஸ்ட் கட்சி அந்த சமயத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டது. தர்மஸ்தலாவில் நானூறுக்கும் மேற்பட்ட பெண்களை காணவில்லை, இந்த மர்மம் தொடர்ந்து நீடிக்கிறது என்று. இப்படி பலமுறை அந்த தர்மஸ்தலாவை குறித்து இதை போன்ற பெண்கள் இங்க வந்துதான் காணாமல் போறாங்கன்ட்டு எவ்வளவோ சம்பவங்கள் நடந்தாலும் வெளியில் வந்தாலும், ஆனா பாருங்க அதை அதிகாரப்பூர்வமாக கொண்டு செல்லாமல் அதை ஆரம்பிக்கிற இடத்திலேயே அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்களாம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உயிரையே பணயம் வைத்து நான் உண்மையை சொல்ல வந்திருக்கேன்னு சொல்லி இந்த நபர் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. நான் எந்த எந்த வயதுடைய பெண்களை எல்லாம் எரித்தேன், புதைத்தேன். அப்படி புதைத்து எரிக்கப்பட்ட நிறைய பெண்களில் ஒரு சில பள்ளிக்கூட மாணவிகள் கூட இருந்தாங்க. அப்படி அந்த பள்ளிக்கூட மாணவிகளை எரிக்கும் பொழுது அவங்க கொண்டு வந்த புத்தக பையோட சேர்த்தே எரிச்சிருக்காங்களாம். இவர் கொடுத்த புகார் மற்றும் தொடுத்த வழக்கு, இவர் கொடுத்த வாக்குமூலம் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் ஏதாவது உத்தரவு கொடுத்து இவர் காட்டுற இடத்தை தோண்டி ஏதாவது பிணங்கள் கிடைத்தால் அந்த பிணத்துல என்னுடைய பெண் பிணம் இருந்தால் என்கிட்ட கொடுத்துருங்கன்ட்டு சுஜாதா என்கின்ற ஒரு வயதான தாய் பிரஸ் மீட்ல சொல்றாங்க. யார் இந்த சுஜாதா என்பவர்? என்னுடைய மகள் அனன்யா மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த தர்மஸ்தலா மஞ்சுநாத் டெம்பிளுக்கு தான் ட்ரிப்புக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் போன இடத்துல இருந்து திரும்பி வரவே இல்லை. இது சம்பந்தமா புகார் கொடுத்து எங்கெங்கேயோ போயிட்டு சொன்ன நானு, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. மாறாக என்னை திடீரென்று யாரோ ஒரு கும்பல் வழிமறித்து என்னை அடித்து என் கையெல்லாம் உடைச்சி என்னை கொண்டு போயிட்டு எங்கேயோ போட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த சமயத்துல நான் மூன்று மாத காலம் கோமாவில் இருந்தேன். என்னை அடித்த அந்த கும்பல் யாரென்றே எனக்கு தெரியாது. கடைசியாக அவர்கள் என்கிட்ட சொன்ன வார்த்தை, புகாரை வாபஸ் வாங்கிட்டு ஓடிடு, இல்லைன்னா உன்னை சும்மா விட மாட்டோம்னு சொல்லி அடிச்சாங்க. அந்த கும்பல் யாருன்னு எனக்கு தெரியாது, எதற்காக இதை போலாம் பண்றாங்கன்னு தெரியாது. தயவு செய்து இந்த பிணங்களை தோண்டி எடுத்தால் இப்பவாது என் பெண்ணின் பிணத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, கிடைச்சா நான் முறைப்படி என்ன சடங்கு பண்ணணுமோ நான் பண்ணிடுறேன்னு சொல்லி இந்த சுஜாதா என்கின்ற தாய் பிரஸ் மீட்ல சொல்றாங்க. தொடர்ந்து அந்த தர்மஸ்தலாவின் பின்னணியில் ஏதோ ஒரு மர்மம், ஊமை விழிகள் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல சோலா பிக்னிக் வில்லேஜ்ன்ற ஒரு பிளேஸ் இருக்கும் இல்லைங்களா, மர்மத்தாலேயே கட்டமைக்கப்பட்ட ஒரு பிளேஸ். அதே மாதிரிதான் பாருங்க, தர்மஸ்தலாவை சுற்றி உள்ள ஏதோ ஒரு மர்மம். அந்த மர்மத்தை குறித்து ஒவ்வொரு சமயத்துல இதே போல யாராவது ஒருத்தர் வந்து புகார் கொடுத்தாங்கன்னா ஒண்ணு புகார் எடுத்துக்க மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா புகாரை வாபஸ் வாங்கன்னு சொல்லி இதே போல அடிக்கிறாங்க, தூயின் பையன் எங்கேயோ போடுறாங்க. யார் இதற்கு பின்னணியில் இருக்கிறாங்கன்ட்டு முறையாக பாருங்க, அந்த மாநில அரசு விசாரணை பண்றதுக்கு ஏதாவது ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி விசாரணை பண்ண வேண்டியதுதானே. ஆனா அந்த நபர் யாரோ ஒரு நபர் இப்ப வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒர்க் பண்ணியிருந்தேன், இந்த இடத்துல இவ்வளவு அநியாய அக்கிரமம் நடக்குதுன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாரு இல்லைங்களா. அவர் சொல்வது உண்மையா பொய்யான்ட்டு தோண்டி பார்த்தா தெரிஞ்சிட போது. ஏன்னா அவர் சொல்வது சாதாரண விஷயம் கிடையாது, it's national issue. எவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து வாக்குமூலமா கொடுக்குறாரு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து. அந்த நபர் சொல்வது உண்மையா பொய்யான்ட்டு தோண்டி பார்க்கிற பட்சத்தை தெரிஞ்சிட போது, பொய் சொல்ற பட்சத்துல அவருக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு போங்க. ஆனால் அதை விட்டு விட்டு ஒரு மாநில அரசே, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், இருங்க இருங்கப்பா வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, அந்த நபர் பத்து வருஷமா காணாம போயிடுறாரு, என்ன ஏதுன்னு விசாரிப்போம், ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, அதற்கு பின்னாடி நான் சொல்றேன்ட்டு இவ்வளவு கேர்லெஸ்ஸா பதில் சொல்ற பட்சத்துல அப்ப இதற்கு பின்னணியில் உண்மையில் இருப்பது யாருன்ட்டு கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அடுத்து ஒரு நபர் இவ்வளவு சீரியஸான விஷயத்த ரகசியமாக காவல் நிலையத்துல வந்து புகாராக பதிவு பண்றாரு. அப்படி பதிவு பண்ற அந்த புகாரை காவல்துறை அதிகாரிகள் எவ்வளவு சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிருக்கணும். ஆனால் அவர் புகார் கொடுத்துட்டு போன சில மணி நேரங்களில் பாருங்க, இது பொது வெளியில லீக் ஆகுதுங்களா. ஏ டு இசட் அந்த நபர் கொடுத்த புகாரோட முதல் வரியில இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க பொது வெளியில லீக் ஆகுது. அந்த புகாரை ஒரு யூடியூப் சேனல்லையும் எடுத்து போட்டிருக்காங்க. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நீக்கி இருக்காங்க. எப்படி அந்த புகார் பொது வெளியில லீக் ஆச்சுன்னு கேட்டா காவல்துறை தரப்புல தான் லீக் பண்ணாங்கன்ட்டு நாங்க சொல்லலைங்க, கர்நாடகா மாநிலத்துல சொல்றாங்க. அந்த நபர் பொய் தான் சொல்றாரு அப்படின்ற பட்சத்துல எதற்காக அந்த நபர் கொடுத்த புகார் சில மணி நேரங்களில் பொது வெளியில லீக் பண்ணணும்? அவரு அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்காரு, யார் இதற்கு பின்னணியில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காருன்ட்டு சம்பந்தப்பட்டவங்களை அலர்ட் பண்றதுக்காக, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றதுக்காக இதே போல புகாரை வெளியில லீக் பண்ணாங்களான்ட்டு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? யாரு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? யாரு கேட்கணுங்க? எதிர்கட்சி தான். இப்போ எதிர்கட்சி ஒரு கட்சி, வேற ஒரு கட்சி, அந்த எதிர்கட்சிக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சி ஒரு மாநிலத்துல ஆட்சி பண்றாங்கன்னு வச்சுப்போம். எந்த கட்சியோ எந்த மாநிலமோ அப்படி ஆட்சி பண்ற அந்த மாநிலத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை வெளியே வருதுன்னு சொல்லும் போது அப்போ ஆளுங்கட்சிக்கு பிரஷர் கொடுக்கறதுக்காக எதிர்கட்சி என்ன பண்ணுவாங்க? ரோடு ரோடா போராட்டம் பண்ணுவாங்க, பக்கம் பக்கமா பேசுவாங்க பிரஸ் மீட்ல. என்னப்பா இது, இவ்வளவு பெரிய அநியாய அக்கிரமம் நடந்திருக்குன்ட்டு ஒருத்தர் வெளியே வந்து சொல்றாரு. இவ்வளவு ஈஸியா பேசுறாங்களே, சரியில்லையே, ரொம்ப தப்பா இருக்க, இதற்கு பின்னணியில் அரசாங்கத்தோட கை இருக்கான்ட்டு எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்ட்டு இந்நேரம் பாருங்க, கர்நாடகா மாநிலத்தில் பிஸ்கெட் ஜேபி கட்சி ரோடுக்கு வந்திருக்க மாட்டாங்களா? வந்திருக்க மாட்டாங்களான்ட்டு இல்லை, வந்திருக்கணும் இல்லைங்களா? ஆனா ஏன் வரலங்க? என்னப்பா இது, காங்கிரஸ் கவர்மெண்ட் ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாங்களே இதை. சித்தாராமையா அவர்கள் ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்றாரு. இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, பாப்போம் என்னன்ட்டு, ஆற போடுங்க, ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து என்னன்னு பாப்போம்னு ரொம்ப ஈஸியா பதில் சொல்றாருங்க. எங்களுக்கு அவர் மேலேயே சந்தேகமா இருக்கு, நாங்க என்னன்னு பார்க்கணும்ட்டு இந்நேரம் பிஸ்கெட் ஜேபி கட்சி ஒன்று இருப்பாங்க இல்லைங்களா? உருள அதற்கு மாறாக சப்போர்ட் பண்றாங்க. ஒரு பக்கம் சிடி ரவி, கர்நாடக மாநிலத்துல பாருங்க, சிடி ரவி சப்போர்ட் பண்றாரு. அப்படிலாம் கிடையாதுங்க, இது பேஸ்லெஸ் அலிகேஷன், யூஸ்லெஸ் அலிகேஷன், எந்த ஒரு ஆதாரம் இல்லாம பொய் புகார் கொடுக்குறாரு அவரு. இன்னொரு பக்கம் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட எம்எல்ஏ, கர்நாடக மாநிலத்தில் உள்ள எம்எல்ஏ சொல்றாரு பாருங்க, சேச்சே அப்படிலாம் கிடையாதுங்க, தர்மஸ்தலாவின் மீது களங்கம் கற்பிப்பதற்காக இதே போல செட்டப் புகாரை கொடுக்குறாரு இவரு. இவர் சொல்றதுல எந்த ஒரு உண்மையும் இருக்கிற மாதிரி தெரியலன்ட்டு இவரே தீர்ப்பு எழுதிடுறாரு பிஸ்கெட் ஜேபி கட்சியோட எம்எல்ஏ. அப்ப இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா, சூனா பானா வடிவேலு ஆடு திருடுற காமெடியில அந்த பெரியவர் கேட்பாரு, எனக்கு என்னமோ உன் மேல்தான் சந்தேகமா இருக்குன்ட்டு. அந்த மாதிரி எங்களுக்கு என்னமோ இல்ல, ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் என்னமோ பிஸ்கே ஜேபி கட்சி மேல தான் டவுட்டா இருக்குன்ட்டு நாடே பத்தி எறிகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப அந்த விஷயத்துக்கு பின்னணி என்ன இருக்குன்ட்டு விசாரிங்கப்பா, எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுங்கப்பா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடுங்க, உடனே அந்த இடத்த தோண்டுங்க, நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து ஆர்டர் வாங்குங்க, தோண்டி எடுத்து மக்களுக்கு உண்மையை போட்டு வெளிச்சம் போட்டு காட்டுங்க. எவ்வளவு பெரிய பழமை வாய்ந்த தர்மஸ்தலா மஞ்சுநாத் டெம்பிள், அதன் மீது ஒருத்தர் போற போக்குல பொய் சொல்றான்னு சொன்னா அவர் கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்குவானாமா? உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது தோண்டி அந்த இடம் எப்பேற்பட்ட புனிதமான இடம்ட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுங்கன்ட்டு சொல்லிடணும் இல்லைங்களா? எதிர்கட்சி நேரம் கத்திருக்கணும் இல்லைங்களா? இல்லையே. ஆனா சப்போர்ட் பண்றாங்களே, அது ஏங்க? ஆளுங்கட்சி ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ற பட்சத்துல ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிற எதிர்கட்சியே ஆளுங்கட்சி சப்போர்ட் பண்ற விஷயத்துக்கு எதிராக இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல கர்நாடகா மாநிலத்துல பாருங்க, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சம்மந்தி சம்மந்தி சதத்தை சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்ட கணக்கால ஒரே இடத்துல நிக்கிறாங்க. அவர் சொல்றது பொய்யின்ட்டு. இதற்கு நடுவில் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ற பொறுப்பு யாருகிட்ட இருக்குங்க? ஒரு குறிப்பிட்ட குடும்பம், ஒரே ஒரு குடும்பத்துக்கிட்ட தான் இருக்கும். அந்த குடும்பம் தான் பாருங்க தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக அந்த கோயிலை நிர்வாகம் பண்றாங்க. வரிசையாக வரிசையாக அந்த குடும்பம் மெயின்டைன் பண்ற அந்த குடும்பத்தோட இப்போ இருக்கிற அந்த நிர்வாக தலைவர் யார் என்றால் வீரேந்திர ஹெகடே. இவங்க தலைமையில் தான், இந்த குடும்பத்தோட தலைமையில் தான் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க. அப்படி வந்த அந்த தலைமுறையில இப்போ இருக்கிற தலைமுறை இந்த வீரேந்திர ஹெகடே. தர்மஸ்தலாவை மெயின்டைன் பண்ற இந்த குடும்பம் ரொம்ப பெருமையும் பெருமை மிகு புகழ் வாய்ந்த இந்த குடும்பத்தை சேர்ந்த கடைசி நிர்வாக தலைவராக இப்ப இருக்கிற இந்த வீரேந்திர ஹெகடே அவர்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவி பொறுப்பேற்ற பிறகு கொடுத்த ஒரு அவார்டு பத்ம விபூஷன் என்கின்ற ஒரு அவார்டு இருக்கட்டுமேப்பா. என்ன இப்போ நாங்களும் எதுவும் சொல்லிங்களேங்க. இந்த நிர்வாகம் பண்ற தலைவர்கள் வரிசையில பாருங்க, இப்ப இருக்கிற பிரசன்ட் லீடர் வீரேந்திர ஹெகடே அவர்களுக்கு பத்ம விபூஷன் அவார்டு கொடுத்தாருன்னு செய்தி எடுத்து போடுறோம். அதுக்காக செய்தி எடுத்து போடுறோம்ட்டு கர்நாடக மாநிலத்துல பிஸ்கே ஜேபி கட்சி ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா பண்ற சப்போர்ட்டுக்கு பின்னணியில் வேற ஏதாவது பின்னணி இருக்குமான்ட்டு நாங்க எந்த ஒரு பின்னணியும் இதை லிங்க் பண்ணலங்க. இருக்கிற விஷயங்களை மக்களின் பார்வைக்காக எடுத்து போடுறோம். சரி, இதெல்லாம் கூட ஒரு ஓரமாகட்டும். வாக்குமூலம் கொடுத்த அந்த நபர் இதற்கு பின்னணியில் யார் இருப்பதாக சொல்லியிருக்காருங்க? அதாவது பாருங்க, ஒரு பெரிய மனிதர் இருப்பதாக சொல்றாரு அவரு. வாக்குமூலத்துல அவர் கொடுத்ததை சொல்றோம். இதற்கு பின்னணியில் ஒட்டுமொத்தமா ஏதோ ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெரிய மனிதர் இருப்பதாக வாக்குமூலம் கொடுக்கிறாரு. ஆனால் யார் அந்த பெரிய மனிதன்ட்டு உண்மை வெளியே வரல. உண்மை வெளியே வரல யார் அந்த பெரிய மனிதன். அதற்கு முன்பாகவே அவர் கொண்டு வந்த எலும்பு கூட பாருங்க, பரிசோதனை பண்ணக்கூடாதுன்ட்டு பரிசோதனை செய்ய இருந்த அதிகாரிய வரவிடாம தடுத்து கடத்திடுறாங்க. இன்னொரு பக்கம் புகாரை வாபஸ் வாங்கலன்னா நீங்க எல்லாம் அவ்வளவுதான்ட்டு எங்கிருந்தோ பாருங்க பல வருடங்களாக யார் யாரோ மிரட்டினுங்கிறாங்க, யார் யாரையோ போட்டு அமுகினுங்கிறாங்க. இன்னி வரைக்கும் இதை குறித்து கொடுக்கிற புகார் சில மணி நேரங்களுக்குள்ளாக பாருங்க ஒரு வரி விடாம பொதுவெளிக்கு வந்துருது. அப்ப இதற்கு பின்னணியில் யாருமே இல்லாம இதை போலலாம் தானா எப்படி நடக்குதுங்க? யாரோ ஒரு பெரிய மனுஷன் கண்டிப்பா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த பெரிய மனுஷர் யாரு அப்படின்னு விசாரிக்கணும் இல்லைங்களா? ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணி விசாரிங்கப்பா. முதல்ல அவர் காட்டுற அந்த இடத்த தோண்டுங்க. உள்ள ஏதாவது இருந்ததுன்னா நம்ம பாருங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கலாம், யார் மீது எடுக்கணுமோ. ஆனால் எதுவும் இல்லைன்னா இந்த நபரை தூக்கி உள்ள உட்கார வைங்க, ஆயுசு முழுக்க தூக்கி ஜெயிலே போடுங்கன்ட்டு இவர் மீதான் நடவடிக்கை எடுக்கிறதுக்காகவாது அது உண்மையா பொய்யான்ட்டு தோணலாம் இல்லைங்களா? ஆனால் ஏன் தோண்டாம ஒட்டு மொத்தமாக, அதுவும் பாருங்க முக்கியமாக அந்த கோவிலை பரம்பரை பரம்பரையாக ஒரே குடும்பம் நிர்வாகம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்க உட்பட இந்த வழக்குல ரொம்ப அமைதியா மௌனமாகவே இருக்காங்களாம். தர்மஸ்தலாவின் மீது ஏன்பா இதை போலாம் களங்கம் கற்பிக்கிறீங்கன்ட்டு யாருமே வெளியே வந்து சொல்லிங்களாம். அதுவே மிகப்பெரிய சந்தேகத்துக்கு வழிவகுக்கும் இல்லைங்களா? ஏன்னா அந்த தர்மஸ்தலாவை நிர்வாகம் பண்ற பொறுப்பு பல குடும்பங்கள் கையில இருந்து அடுத்து இந்த குடும்ப கையில மாறுதுன்னு சொன்னா கூட ஓகே, அந்த குடும்பம் ஒருவேளை பண்ணிருப்பாங்களோ இந்த குடும்பம் பண்ணிருப்பாங்களோன்னு சொல்லலாம். ஆனால் நாங்க ஒரு குடும்பம் தான் பரம்பரை பரம்பரையாக நிர்வாகம் பண்ணிட்டு வரோம். அப்ப நீங்க ஒட்டுமொத்தமா எங்கள் மீதே பழி வைப்பதை போல இருக்காதா? நாங்க ஏன்பா பணத்தெல்லாம் புதைக்க போறோம், அதுவும் பெண்களின் பிணங்களை நாங்க ஏன் புதைக்க போறோம்ட்டு அந்த தர்மஸ்தலாவை நிர்வாகம் பண்ற அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இந்நேரம் அனுமதி கொடுத்துருக்க மாட்டாங்களா? தோண்டுங்கப்பா, அவர் பொய் சொல்றான்ட்டு நாங்க நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறோம்ட்டு இந்நேரம் தோண்டுவதற்கு அவங்களே அனுமதி கொடுத்து தோண்டி இருப்பாங்களா? தோண்ட மாட்டாங்களா? தோண்டாத பட்சத்துல அப்ப உண்மையில் அவர் சொல்ற இடத்துல அதற்குள்ள பிணங்கள் இருக்கா? மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறின்னு எடுத்துக்கலாமா? இல்ல தாமதப்படுத்துவதே பாருங்க ஆதாரங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்குன்னு எடுத்துக்கலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இது சம்பந்தமாக அடுத்தடுத்து வருகின்ற நாட்களை தான் தெரிய வரும் இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க, யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்ட்டு வருகின்ற நாட்களில் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.